Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் வந்து சாமை அரிசியில் ஒரு அப்பம் பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பண்ணிடலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் சாமையை வந்து அரை கப்பு சாமை வந்து ஊற போட்டிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்தும் கொஞ்சோண்டு குட்டி கால் டீஸ்பூன் அளவு வெந்தயமும் சேர்த்து நான் வந்து ஊற வச்சுருக்கேன். ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு நல்லா. இதை அரைச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பண்ண வேண்டியது தான். இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிடலாம். இது எல்லாமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியில் தான் நான் ஊற வச்சுருக்கேன். மாற்றிட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ இதில் உளுந்தையும் சேர்த்து இது பண்ணிடலாம். இதில் தண்ணியே இருக்கக்கூடாது, நம்ம தண்ணியை ஃபுல்லாக ட்ரைன் பண்ணிடலாம். வாசனைக்கு ரெண்டு ஏலக்காவும் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சாச்சு. இதிலே வெல்லத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிருவோம். இந்த கப்பில் அரை கப் அளவு தான் நான் சாமை எடுத்துக்கிட்டேன். அதே அளவுக்கு பொடி பண்ண சுத்தமான வெல்லம்
அம்மா, வெல்லம் எத்தனோண்டு குட்டி டப்பாவில் வச்சுருக்கீங்க?
எல்லாம் வச்சுருக்கேன். அதை பொடி பண்ணி பொடி பண்ணி அதில் போட்டு வச்சுருக்கேன்.
ஓ,
இப்போ இப்போ அரை கப்னா ரொம்ப குமாச்சியாக போடணும்னு அவசியம் இல்லை. ஓரளவு ரொம்ப இனிப்பாயிரும். அப்புறம் ஈக்குவல் அளவு போட்டாலும் கரெக்டாக தான் இருக்கும். நான் வந்து கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கிறேன். இதையும் இதில் சேர்த்து மிக்சியில் ஒரு பல்ஸ் போட்டு வந்துடுறேன். சூப்பராக அதில் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து எண்ணெய் இப்போ காய வச்சுருக்கேன் நான். சூடாயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம ஒரு ஒரு இதாக குட்டி குட்டியாக விடலாம். இதில் வந்து வாழைப்பழம் அதெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை, நல்லாயிருக்கும் இதுவே. வாழைப்பழம் எதுவும் போடாமலே எவ்வளோ அழகாக உப்பி உப்பி வரும்போது அழகாக சூப்பராக பாருங்க. எந்த ஒரு இதுக்கு வந்து இந்த ஈனோவோ அந்த மாதிரி சோடாப்போ அந்த மாதிரிலாம் போடாமலே அழகாக உப்பி சூப்பராக வந்திருக்கு பாருங்க. தொண்டை ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அதான் வேற ஒன்றும் இல்லை.
அழகாக இருக்கு.
ம் சரி, கோதுமை மாவு கோதுமை மாவு கூட சில பேருக்கு சேராது, அதில் க்ளூட்டன் இருக்கிறதுனால. அந்த மாதிரி இருக்க அந்த மாதிரி சாமை அப்பம், திணையில் அப்பம் அந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்லாம். அளவாக எதுனாலும் செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு எந்த கெடுதலும் கிடையாது. அதில் திணையில் மில்லட்ஸ் எல்லாம் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் கண்டிப்பாக அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். குயிக்காக பண்ணிடலாம். காத்தால எந்திரிச்சது ஊற வச்சிட்டோம்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் அழகாக செஞ்சிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நல்லா இது உள்ளே வெந்திருக்கும், நல்லா வெளியிலேயும் செவந்து வந்துருச்சு, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம், இதை எடுத்துடலாம்.
சூப்பராக பண்ணியாச்சு. இந்த சாமை அப்பம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Nandhini's Pantry சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோம். நல்லா இருக்குது. எதுவும் வாழைப்பழம் போடாமலே சாஃப்டாக நல்லா இருக்குது. நீ ஒரு வாசம் சாப்பிடு. சுட சுட இருக்கு. ம் சூப்பராக இருக்குது. இனிப்பு ரொம்ப திகட்டலாம் இல்லை, கரெக்டாக இருக்குது. சிம்பிளாக டக்குன்னு பண்ணிடலாம். அது வாழைப்பழத்தெல்லாம் போய் தேடணும் அவசியம் இல்லை. நல்லா நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. கல்லாலாம் இல்லை. வெளியில் முருகலாகவும் உள்ளே சாஃப்டாகவும் நல்லா இருக்கும். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய். இதில் வந்து பைனாப்பிளோ பலாப்பழமோ வாழைப்பழமோ எதுனாலும் போட்டு பண்ணலாம். இன்னும் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் டக்குன்னு பண்ணக்கூடியது. இதில் வந்து நான் இனிப்பு கொஞ்சம் திடமாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா அந்த அதையே அரை கப் அளவு சேர்த்துக்கோங்க.